இவர்களிடம் உஷாராக இருக்க வேண்டும். பிரதமர் வைத்த செக் பாயிண்ட் எகிறும் எதிர்பார்ப்பு. சுதந்திர போராட்ட தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த தினத்தை பராக்கிரம தினமாக மத்திய அரசு வெகு விமர்சையாக கொண்டாடியது. அந்த வரிசையில் பாஜக மாநில தலைவர் Annamalai தனது எக்ஸ் தளத்தில் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்து ஆங்கிலேய அரசுக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் பிறந்த தினம் இன்று. தமது பேச்சாலும் எழுத்துக்களாலும் செயல்பாடுகளாலும் எண்ணற்ற இளைஞர்களை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடச் செய்தவர். எந்த சூழ்நிலையிலும் ஆங்கிலேய அரசுக்கு அடிபணியாமல் நிபந்தனையற்ற தேச விடுதலையை நோக்கமாக கொண்டிருந்தவர். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்திய மக்களின் பேரன்பை பெற்றவர். வீரத்தின் விளைநிலம் மாவீரர் நேதாஜி அவர்கள் புகழை போற்றி வணங்குகிறோம் என்று மரியாதை செலுத்தினார். இந்த நிலையில் காணொலி காட்சி மூலம் பிரதமர் மோடி நேதாஜி குறித்து உரையாற்றினார். அவர் பேசியதாவது: நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த தினமான இன்று முழு தேசமும் அவரை மரியாதையுடன் நினைவு கூறுகிறது. நாட்டின் விடுதலைக்காக நேதாஜி ஆசாத் இந்த் ஃபௌஜை உருவாக்கினார். இதில் ஒவ்வொரு பிராந்தியம் மற்றும் பிரிவைச் சேர்ந்த தீரமிக்க ஆண்கள் மற்றும் பெண்கள் இடம்பெற்றனர். இந்த ஒற்றுமை இன்றைய வளர்ந்த இந்தியா இலக்கை அடைவதற்கு ஒரு பாடமாக இருக்கிறது. அன்று சுதந்திரத்திற்கு ஒற்றுமை அவசியமாக இருந்தது போல இப்போது வளர்ந்த இந்தியாவை உருவாக்க மிக முக்கியமாக இருக்கிறது. உலகில் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு சாதகமான சூழல் உருவாகி இருக்கிறது. இந்தியா இருபத்தி ஓராம் நூற்றாண்டை எப்படி தனக்கு பயன்படுத்துகிறது என்பதை உலகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது. நேதாஜியிடம் இருந்து ஊக்கம் பெற்று இந்தியாவின் ஒற்றுமையில் கவனம் செலுத்துவது அவசியம். நாட்டை பலவீனப்படுத்தவும் அதன் ஒற்றுமைக்கு பாதகம் செய்ய முயல்பவர்களுக்கு எதிராக நாம் மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்தியாவின் பாரம்பரியம் குறித்து நேதாஜி பெருமிதம் கொண்டார். இந்தியாவின் வளமான ஜனநாயக வரலாற்றை பற்றி தொடர்ந்து பேசினார். அதிலிருந்து நாம் ஊக்கம் பெற வேண்டும். இன்று இந்தியா ஒரு காலனித்துவ மனநிலையில் இருந்து மீண்டு அதன் பாரம்பரியத்தில் பெருமையுடன் வளர்ந்து வருகிறது என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளாக வேகமான வளர்ச்சி சாமானியர்களின் வாழ்க்கையை எளிதாக்கி இருக்கிறது. இராணுவ வலிமையை அதிகரித்து இருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக இருபத்தி ஐந்து கோடி இந்தியர்கள் வறுமையில் இருந்து மீண்டிருக்கின்றனர். இது மிகப்பெரிய வெற்றி. கிராமமோ நகரமோ எல்லா பகுதிகளிலும் நவீன உள்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்திய இராணுவத்தின் வலிமை இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டு பராக்கிரம் திவாஸ் தின கொண்டாட்டங்கள் ஒடிசாவில் இருக்கும் அவரது பிறந்த இடத்தில் நடைபெறுகிறது. அவர் ஒரு வளமான குடும்பத்தில் பிறந்தார். சிவில் சர்வீசஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின் அவர் ஆங்கிலேய அரசாங்கத்தில் ஒரு மூத்த அதிகாரியாக இருந்து வசதியான வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கலாம். இருந்த போதிலும் சுதந்திரத்திற்கான தேடலில் இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் அலைந்து திரியும் சிரமங்கள் நிறைந்த கடினமான பாதையை நேதாஜி தேர்வு செய்தார். இன்று நாம் ஒரு வளர்ந்த இந்தியாவை உருவாக்க சுகம் தரும் சூழலை விட்டு வெளியேற வேண்டும்.
உலகளவில் சிறந்தவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கான செயல்திறனில் நாம் கவனம் செலுத்துதல் வேண்டும் என்றும் ஊக்கம் தரும் வகையில் பேசினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.